வாழ்க வளமுடங்க. நான் உளுந்து கஞ்சி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? நான் ஒரு கப்பு உளுந்து எடுத்துருக்கேங்க. உடச்ச உளுந்து இல்லை உடைக்காத உளுந்து எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் நீங்கள். நான் கருப்பு உளுந்து தான் போடுறேன். இப்போ வானல் சூடானுச்சு. இப்போ கொட்டிட்டு இதில் 4 ஏலக்காயை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி கப்பில், இப்போ இந்த மிக்சி கப்பில் கொட்டிக்கலாம். பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கலாம். 3, நம்ம இந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் எடுத்தோம் இல்லைங்களா உளுந்து, இதில் வந்து 3 கிளாஸ் தண்ணி வச்சுக்கலாம். 4 ஸ்பூன் தான் நான் போட போகிறேன். 4 கிளாஸ் தண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் அந்த கஞ்சிக்கு. இப்போ நான் அந்த உளுந்து மாவை வந்து பவுட்ரு பண்ணிட்டேன் பாருங்கள். நான் வந்து 4 கிளாஸ் சொன்னேன், இப்போ 3 கிளாஸ் இதுக்கு ஊற்றிக்கிட்டேன். மிச்சம் ஒரு கிளாஸ் தண்ணி இதை வச்சுருக்கேங்க. இப்போ வந்து நம்ம 4 ஸ்பூன் எடுத்து நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், 1 ஸ்பூனு, 2 ஸ்பூனு, 3 ஸ்பூனு, 4 ஸ்பூன். இப்போ ஒரு பவுலில் போட்டு கரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம. ஏன்னா அப்போ தான் கட்டி பிடிக்காது. ஏன்னா உளுந்து வறுத்து பொடி பண்ணுறோம் இல்லைங்களா, அதனால் அந்த பச்சை ஸ்மெல்லே வராது நம்மளுக்கு. இதுமாரி கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. இது வந்து பொம்பளை புள்ளைங்களுக்குங்க இந்த கஞ்சி கட்டாயமாக வச்சு கொடுங்க. நீங்கள் வந்து பனை வெல்லம் போட்டும் கொடுக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரை போட்டு கொடுக்கலாம், இல்லைன்னா வெறும் உப்பு கூட போட்டு கொடுக்கலாங்க நீங்கள். நான் வந்து சுக்கு பொடி வந்து எப்பயுமே நுணுக்கி வச்சுருப்பேங்க. அதில் வந்து அரை ஸ்பூன் சுக்கு பொடி போட்டுக்கோங்க, செரிமானம் நல்லா ஆகும். 1/4 ஸ்பூனு சால்ட்டு. இப்போ வந்து தண்ணி இங்கே பாருங்கள் நல்லா கொதிக்குது. இப்போ இந்த மாவு இதில் ஊற்றிக்கலாங்க.
தண்ணி பத்தலைன்னா நம்ம ஊற்றிக்கலாம். சரிங்களா? இந்த கஞ்சி வந்து அடிக்கடி வச்சு கொடுங்க பசங்களுக்கு. பொம்பளை பிள்ளைங்களுக்கு ரொம்ப வந்து கால் கையெல்லாம் வலிக்குங்க. இப்போ வந்து ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு பேகை தூக்க முடியல, அவ்வளோ புக்ஸுலாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. பத்தாவதுக்கு இப்போ வந்து கட்டடங்கள்லாம் 3 மாடி 4 மாடி ஆயிடுச்சு. அவங்களுக்கு ஏற முடியல, காலெல்லாம் வலிக்குது அந்த சுமையை தூக்கிக்கிட்டு. அதனால் ஸ்கூல் விட்டு வரும்போது பாலை கொஞ்சம் தவிர்த்துட்டு இது கொடுக்கலாங்க நீங்கள். இது வந்து மீடியமான தீயில் வச்சு என்னங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இதேமாரி ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிங்க நுணுக்கி. அப்பப்போ நீங்கள் எடுத்து பசங்களுக்கு போட்டு கொடுக்கலாங்க. டீ காப்பி பதிலாக இதை கொடுக்கலாங்க நீங்கள். நான் அந்த பாத்திரத்துலேருந்து வேறு பாத்திரம் மாற்றிக்கிட்டேங்க. அது வந்து பொங்கி ஊற்றுது, அதனால் நான் பெரிய பாத்திரமாக வச்சுக்கிட்டேங்க. நல்லா ஏலக்காய் மணம் சூப்பராக வருதுங்க ஸ்மெல்லு. இதிலே வந்து நீங்கள் பால் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் பாலெல்லாம் ஊற்றலைங்க, வெறும் உளுந்து தான். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நான் பனை வெல்லம் போட போகிறேன். உங்களுக்கு பனை வெல்லம் வேணாலும் போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரை வேணாலும் போட்டுக்கலாம். இதை பாருங்கள், இப்போ நல்லா கட்டியாக வந்துடுச்சு பாருங்க, திக்கா. நீங்கள் வந்து இனிப்புக்கு ஏற்ற மாதிரி பனை வெல்லம் போட்டுக்கோங்க. நல்லா அந்த பனை வெல்லம் போட்டதுங்க செம்மையாக வருதுங்க ஸ்மெல்லு. நம்ம பூஸ்ட் ஹார்லிக்ஸ் கொடுக்காம இதுமாரி உளுந்து கஞ்சி வச்சு கொடுங்க பசங்களுக்கு. பூஸ்ட் ஹார்லிக்ஸ்லாம் கொஞ்சம் தவிர்த்துடுங்க. தவிர்த்துட்டு பசங்களுக்கு இதை மாதிரி வச்சு கொடுங்க. அவங்களுக்கு உளுந்து கஞ்சினா என்னன்னு தெரியாது. நீங்கள் வச்சு பழக்கப்படுத்தினா தான் அவங்க குடிக்குவாங்க. உங்களுக்கு தேங்காய் வேணால் போட்டுக்கலாம். நான் வந்து 3 ஸ்பூன் தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். இப்போது ஒரு 1/4 ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. இப்போ தேங்காய் பூவை போட்டு இறக்கிடலாம். கஞ்சினால் தேங்காய் பூ போட்டால் தாங்க நல்லாயிருக்கு, டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க.
நல்லா ஒரு அரை ஸ்பூன் நெய் போட்டதும் சூப்பராக இருக்குது பாருங்கள் கஞ்சி, உளுந்து கஞ்சி. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 10-20 நிமிஷம் செய்யக்கூடிய வேலை தாங்க இது. இப்போ வந்து உளுந்து கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். அந்த உளுந்து கஞ்சி பிடிச்சிருந்தா அவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.